புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டினோம். போட்டி போடுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டினோம். போட்டி போடுங்கள். கட்சியில் நான், கட்சிக்காக நான் என்ற கோட்பாட்டோடு நில்லுங்கள். கட்சியே நான், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா இருந்தது. நான் ஏன் வரமாட்டேன்? ஒரு நாள் நீயே கூப்பிடுவ, அவரை வர சொல்லுங்க, சிறப்பு அழைப்பாளர் அவர். அதனால இங்க பாரு, என் தலைவன் நீர் ஓட்ட இருக்குல்ல நதியில, அதோட நீந்தி போனவன்ல எதிர்நீச்சல் போட்டவன். அவன் பிள்ளைகள் நாங்களும் தொடர்ச்சியா எதிர்நீச்சல். தடையில்லாத படைக்கு வலிமை இல்லை, அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. அது மாதிரி இந்த இடையூறுகள் பிடல் காஸ்ட்ரோ சொல்றான் பார், நீ நடந்து போற பாதையில் உனக்கு ஒரு இடையூறு இல்லையா திரும்பி வா, அது ஓம் பாதையில வேற எவனோ போன பாதைன்றான். இப்ப நம்ம போற பாதையில எண்ணற்ற இடையூறுகள் இருக்கின்றால் அண்ணன் சொன்னதான் நாம பாதை சரியானது, பயணம் தெளிவானது, நோக்கம் புனிதமானது, உன்னதமானது, லட்சியம் வலிமையானது, உயர்ந்தது, உழைப்பு உண்மையானது, உண்மையும் நேர்மையுமாக நம் மக்களுக்கு நின்று உழைக்கிறோம். அதனால் வெற்றி உறுதியானது. அதனால என் அன்பு பிள்ளைகளிடத்திலே சொல்லுவேன், வரப்போகிற தேர்தல் நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்வதுதான், ஒவ்வொரு தேர்தலும் அவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு போர்க்களம். அவர்களின் வெற்றி சாதாரணமானது, நம்முடைய வெற்றி தமிழ் பேரினத்தின் சரித்திரமானது. அதனால மிகுந்த ஈடுபாட்டோடு உழையுங்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டினோம். போட்டி போடுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டினோம். போட்டி போடுங்கள். தன்னை முன்னிறுத்தாது நாம் பிறந்த இனத்தையும் மண்ணையும் முன்னிறுத்தி நில்லுங்கள். கட்சியில் நான், கட்சிக்காக நான் என்ற கோட்பாட்டோடு நில்லுங்கள். கட்சியே நான், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா இருந்தது. தாயகத்தின் விடுதலைக்காக தன்னுயிரை தந்தவர்கள் நம்முடைய தாய் நிலமான தமிழீழ விடுதலைக்காக விதையாய் விழுந்து அந்த விடுதலை பயிரை ரத்தம் சிந்தி வளர்த்தவர்கள் நம்முடைய மாவீரர்கள். வீரம் என்பது ஒருவன் 100 பேரை வெட்டி வீழ்த்துவதல்ல, சுட்டுக் கொல்வதும் அல்ல. ஒருவன் தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை காப்பாற்றுவானே ஆனால் அதுதான் உலகத்தில் சிறந்த வீரம். தன்னை காப்பதற்கு ஒருவன் 100 பேரை வீழ்த்தினால் அது வீரம். ஆனால் தான் பிறந்த மண்ணை காப்பதற்காக தன்னையே ஒருவன் கொடையாக தருவானேயானால் அதுதான் உலகத்திலே தலை சிறந்த மாபெரும் வீரம். அப்படிப்பட்ட வீரத்தை செய்தவர்கள் நம்முடைய மாவீரர்கள். நாம் மிகவும் உணர்வு வயப்பட்ட ஒரு நாளில், ஒரு நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். பெருமையோடு சிறப்புற்று வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் நாம் தமிழர்கள் என்ற உணர்வை இழந்ததால் உரிமையை இழந்து, அரசியல் அதிகார வலிமையும் இழந்து, உயிரையும் இழக்கிற இழிநிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த காலச்சூழலில் நாம் நம்முடைய வரலாற்று நாயகர்களை, நம் விடுதலைக்காக வீர காவியம் எழுதியவர்களை போற்றிக் கொண்டிருக்கிறோம். இதிகாசங்கள், புராணங்கள், கவிதைகள், காப்பியங்கள், கட்டுரைகள் எல்லாம் எழுத்தாணிகளால் மைகளால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் என் அன்பிற்குரிய மக்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, வரலாறு எப்போதும் கண்ணீராலும் இரத்தத்தாலும் தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எம்மின வரலாற்றை கண்ணீராலும் இரத்தத்தாலும் எழுதியவர்கள் எமது மாவீரர்கள். எதற்காக இத்தனை ஆயிரம் வீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்தார்கள் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு இனத்தையும் வரலாறு தான் வழிநடத்தும்.